தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் மாநில செயற்குழு பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் பிச்சுக்குட்டி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணைச் செயலாளர் சக்கரவர்த்தி, மாநில அமைப்பு செயலாளர் ராமதண்டபாணி, மாநில செயலாளர்கள் முகமது காசிம், சந்திரசேகர், மாநில பொதுச் செயலாளர் முருகன், மாநில பொருளாளர் திருப்பதி, மாவட்ட அமைப்பு செயலாளர் பிரபு, மாவட்ட தலைவர்கள் தேவராசன், அண்ணாமலை, மாவட்ட பொருளாளர் ரஜினி, மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ், மாவட்ட இணை செயலாளர் பார்த்தசாரதி, மாநில மகளிரணி சுபாஷினி, வட்ட தலைவர் அருணாச்சலம், வட்ட செயலாளர் ராமலிங்கம், வட்ட பொருளாளர் சிவகுருநாதன், மாவட்ட மகளிர் அணி வள்ளி தேவி உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மாநில பொதுச் செயலாளர் முருகன் அவர்கள், நான்காம் நிலைக்கு இணையான டி கிரேட் ஊதியம் வழிவிட வேண்டும், கிராம உதவியாளர்கள் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி அரசாணை திருத்தம், கருணை அடிப்படையில் கல்விக்கு ஏற்றது போல் பணியினை வழங்க வேண்டும், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியத்தை திட்டத்தை வழங்கிட வேண்டும், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் பேரணி நடத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.